இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணமில்லை, காய் உண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு பசு இல்லை. நான் வேணா உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ தரேன். இது இல்லாம கல்யாணம் இல்லை அப்படின்னா பார்த்துக்கங்களேன். இலை உண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணம் இல்லை, காய் உண்டு விதை இல்லை அப்படின்னாக்கா வாழை மரங்க. கன்று உண்டு பசு இல்லைனாக்கா வாழைக்கன்றுன்னு தானே சொல்றோம் நாம, இல்லையா? அப்புறம் அதுல விதை கிடையாது. நல்ல வாழை பூ பூக்கும், ஆனா வாசனையே இருக்காது. நம்ம சமையல்ல செஞ்சு சாப்பிட்டுடுவோம். ஆக மொத்தம் பட்டை உண்டு கட்டை இல்லைனாக்கா இதுல மரமா இருக்காது. அந்த வாழைப்பட்டை தான் உரிக்க உரிக்க அதுதான் வரும். ஸோ இதெல்லாம் அவங்க எவ்வளவு அழகா அந்த இயற்கையில பார்த்துட்டு அதை ஒரு பழமொழியில போட்டு நமக்கு விட்டு வச்சுட்டு போயிருக்கிறாங்க.